ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஒரு கஸ்டமருக்கு ஒரு 4 ப்ளவுஸ் மட்டும் பெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டே, எதுக்காக வேண்டிக்கிட்டேன்னா இன்றைக்கி முழுவதும் அந்த பொண்ணு வரக்கூடாது, ஒன்று நாளைக்கு வரட்டும், இல்லாட்டினா ஒரு வாரம் கழிச்சு கூட வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் முருகர்கிட்ட வேண்டிட்டு கடைக்கு போயிட்டேன். ஆனால் நேற்று ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக போனோன்னே தச்சு முடிச்சிட்டேன். கொக்கி வைக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணுக்கிட்ட நார்மல் ப்ளவுஸை மட்டும் கொடுத்துருந்தேன், லைனிங் ப்ளவுஸை நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திடுதிப்புன்னு அந்த பொண்ணு வந்து வேறு எங்கேயோ விசேஷத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விசேஷம் முடித்த கையோடு இங்கே வந்தாலும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நார்மல் ப்ளவுஸை நான் பக்கத்தில் கொக்கி வைக்க கொடுத்துட்டேன். அப்புறம் லைனிங் ப்ளவுஸ் எல்லாத்தையும் தச்சு முடிச்சுட்டு நானே அதுக்கு பூரா கொக்கி வச்சு முடித்து ரெடி பண்ணிவிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து மெசேஜ் பண்ணி அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, சாரிங்க்கா இன்றைக்கி என்னால் வர முடியலை, நான் அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நானுமே அங்கே முருகர் ஃபோட்டோ இருந்ததா அங்கனக்குள்ளே நின்றுட்டு ரொம்ப நன்றி முருகா, என்னையை வந்து நீ காப்பாற்றிட்ட, நான் சொன்ன மாதிரியே நீயும் அதையே செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் நன்றி சொல்லிவிட்டு, ஆனால் ஒரு ரூபா காணிக்க போடுறோம்னு சொல்லியிருந்தேன், அது இன்னும் போடலை, இனிமேல் தான் நான் நைட்டு வந்து போடணும். எப்படி சமாளிக்கிறீங்க சமாளிக்கிறீங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்கல்ல. இப்படி தான் ரொம்ப அர்ஜென்ட்டாக 4-5 கஸ்டமர் தொடர்ந்து அதே தேதிக்கே கேட்டாங்க அப்படின்னா இப்படி தான் ஒரு 4 கஸ்டமருக்கு கொடுத்து முடிச்சிருவோம். அஞ்சாவதாக இருக்கக்கூடிய அந்த கஸ்டமருக்கு கொடுக்க முடியாமல் போயிடும். அப்போ நம்ம சாமிக்கிட்ட வேண்டணும் அப்படின்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடந்துடும். நான் நிறையா டைம் இப்படி தான் நான் வந்து வேண்டிப்பேன். நம்ம அந்த கஸ்டமர் ப்ளவுஸை தைக்கலை அப்படின்னா நம்ம வந்து அந்த கஸ்டமர் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு இப்படி வேண்டக்கூடாது. அந்த கஸ்டமருடைய மனசை நீ தான் மாற்றி இன்றைக்கி அந்த கஸ்டமர் வரக்கூடாது நாளைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கணும். அவங்களுடைய மனசை நீ தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லி இப்படி தான் வந்து வேண்டிக்கணும். ஓகேங்களா? இது மட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்தது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுமே பார்த்தீங்கன்னா புதுசாக கொக்கி வைக்கிறனால அவங்களுக்கு வந்து டைம் வந்து அதிகமாக எடுக்குது. அந்த பொண்ணு கரெக்டாக 7 மணிக்கு தான் அந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு காசு வந்து ஜிபே பண்ணிவிட்டேன். கொக்கி வைக்கிறதுக்கு 7 ரூபாய் நான் வந்து கொடுக்குறேன். ரெண்டு சைடுமே கொக்கி வச்சு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு 7 ரூபாய் தான், 10 ரூபாயெல்லாம் கிடையாது. எல்லா நேரம்லாம் நான் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன். அர்ஜென்ட்டாக ரொம்ப அர்ஜென்ட் டைமில் மட்டும் என்னால் கொக்கி வைக்க முடியலை, அடுத்த கஸ்டமருக்கு அர்ஜென்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னா மட்டும் அவசரத்துக்கு மட்டும் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நான் கொக்கி வைக்க கொடுப்பேன். மற்ற நாட்கள்லாம் நானாக தான் வச்சுப்பேன். நம்ம வேண்டுறது பழிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது. அப்படின்னா மட்டும்தான் முருகர்கிட்ட நம்ம எது வேண்டுனாலும் அது கன்ஃபார்மாக நடத்தி கொடுப்பாரு. இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.